வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மிளகு தக்காளி கீரை பொரியல். மிளகு தக்காளி கீரை பொரியல் நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது மொதல் கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இதை நல்லா வதக்கிடணும், நல்லா பொன்னிறமாக வரட்டும். இப்போ வந்து 3 வரமிளகா வந்து போட்டிருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கினோடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை போட்டுருவோம். இப்போ மிளகு தக்காளி கீரையை வந்து நான் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிடுவோம். இந்த கீரையில் வந்து அவ்வளவு நன்மை இருக்குது. கை கால் வலி, இடுப்பு வலி, வகுத்து புண்ணு, வாய் புண்ணு, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறணும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை தெளித்து மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இந்த 2 நிமிஷம் கழித்து எடுத்தாச்சு. பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுருவோம். இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் போட்டு கிளறிடலாம். இது மாதிரி போட்டு நம்ம செய்யும்போது குழந்தைகள் கூட சாப்பிடுவாங்க. இது வந்து கசப்புத்தன்மை இருக்கிறதுனால சின்ன குழந்தையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் பாசிப்பருப்பும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம போட்டு செஞ்சோம்னா அந்த கசப்பு தெரியாது. ஒரு அரை மூடி தேங்காய் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிடுவோம். இந்த மாதிரி நம்ம வதக்கி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிடாதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. வாய் புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சுடு சாதத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம இந்த கீரையை வதக்கின கீரையும் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விட்டோம்னா சாப்பிடாத குழந்தைய கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, வேணான்னே சொல்ல மாட்டாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான நோய்களுக்கும் தீர்வாகும் இந்த கீரையை சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.